பருவநிலை மாற்றங்கள். இது கோடை காலம். பகல் அதிகமாகவும் இரவு குறைவாகவும் இருக்கும். இப்பொழுது விடியற்காலை 6 மணி தான், ஆனால் 5 மணிக்கே வெளிச்சம் வந்துவிட்டது. அதுபோல சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகும் 7 மணி வரை வெளிச்சம் இருக்கிறது. இந்த மாற்றம் பருவநிலையினால் ஏற்படக்கூடியது தான். சூரியன் பூமி. இந்த சூரியன் பூமியை சுற்றி வரும் பொழுது அது வரவில்லை. பூமி சூரியனை சுற்றி வருவது ஒரு சரியான வட்டமாக இருப்பதில்லை, ஒரு நீளாக இருக்கிறது. நமது எப்படி கண்கள் இருப்பது போல இந்த சூரியனுடைய பூமியினுடைய சுற்றுப்பாதையும் அப்படித்தான் அமைந்துள்ளது, கோள வடிவத்தில் தான். அதனால்தான் சூரியனுக்கு அருகாமையில் வரும் பொழுது நமக்கு வெப்பமாகவும் கோடை காலமாகவும் இருக்கிறது. அது விலகி போகும் பொழுது நமக்கு குளிர்காலம் ஏற்படுகிறது. 4 பருவ காலங்கள் சொல்வார்கள். வின்டர், சம்மர், ஆட்டம், ஸ்ப்ரிங் என்று. இதெல்லாம் பருவத்தை அறிந்து கொண்டது விஞ்ஞானிகள் நமக்கு சொல்கிறார்கள். அதையும் நான் கண்கூடாகவே பார்க்கிறோம். இந்த பருவநிலை மாற்றங்களினால்தான் இந்த அமாவாசை, பௌர்ணமி எல்லாம் தெரிகிறது. நம் கண்களுக்கு அருகாமையில் இருப்பதால் நமக்கு இவையெல்லாம் தெரிகிறது. எத்தனையோ சூரியன்கள் மறைந்து போன சூரியன்களும் இருக்கிறது. அதாவது ஒளிவிட முடியாத கருந்துகள்களாக, கருந்துளைகளாக இருக்கிறது. இதையெல்லாம் விஞ்ஞானிகள் சொல்வதுதான். அந்த அண்ட வெளியிலே ஹப்பிள் டெலஸ்கோப் என்ற ஒரு கருவியை வைத்து அவர்கள் ஆராய்ந்து சொல்கிறார்கள். அதுபோல பல வால் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய, அது நட்சத்திரமே அல்ல, அது ஒரு மிகப்பெரிய ஒரு நிலம் போன்ற ஒரு பகுதி தான். அது சூரியன் வெளிச்சத்தினால் அது ஒளிர்விடுகிறது. எப்படி இந்த சந்திரனுக்கு வெளிச்சம் கிடையாது, சூரியனுடைய வெளிச்சத்தை அது பிரதிபலிக்கிறது. அதுபோலத்தான் அந்த வால் நட்சத்திரம் என்பது எவ்வளோ தொலைவில் இருக்கிறது. அது பூமிக்கு அருகாமையில் வரும்பொழுது விஞ்ஞானிகள் அதை பார்த்து வருகிறது. எவ்வளோ நாட்கள் அது தொடரும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இதெல்லாம் விஞ்ஞானம்தான். இதை அறியாமல் தான் பலர் பலவிதமாக அவர்கள் தவறாக எல்லோருக்கும் கணிக்கிறார்கள். ஜாதகம் சொல்கிறார்கள். திசை பற்றி உனக்கு இது நல்ல திசை கெட்ட திசை என்று எல்லாம் சொல்கிறார்கள். இதெல்லாம் முற்றிலும் தவறான விஷயங்கள் தான். விஞ்ஞானத்திற்கு பொருத்தமில்லாத, அறிவுக்கு பொருத்தமல்லாத எதையும் நாம் ஏற்கக்கூடாது. ஆராய்ந்து அறிய வேண்டும். எப்பொருள் எத்தகையதாயினும் அதனுடைய உண்மை நிலையை அறிய வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தகையதாயினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியுள்ளார். அவரை விட பெரிய ஞானி இருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் அவர் தமிழை ஆராய்ந்தார். மற்ற விஞ்ஞானிகள் உலகத்தையே ஆராய்ந்தார்கள். ஔவையார் கூட சொன்னார், பல விஷயங்களை சொன்னார். அதுபோல நம்ம தமிழிலே அனைத்துமே இருக்கிறது. அதையெல்லாம் நான் தான் படிக்க மறந்துவிட்டோம், ஞாபகத்தில் வைக்க மறந்துவிட்டோம். அதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் எல்லாமே நமக்கு நன்கு விளங்கும். அதனால் இந்த அறிவியல் நமக்கு ஒரு வெளிச்சத்தை தரும். எப்படி நாம் சூரியனை பார்க்கிறோமோ அது போலத்தான் இந்த கண்களிலே ஏற்படுகின்ற குறைபாடுகளை லென்ஸ் மூலமாக அவர்கள் சரிகிறார்கள். அந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துள்ளது. இப்பொழுது ஒரு புதியதாக ஒரு கண்ணாடியை தயாரித்துள்ளார்கள். அது விளம்பரமாக வந்துள்ளது. அது நமக்கு கண் பார்வைக்கு தகுந்தவாறு அதை தன்னை மாற்றிக்கொள்ளும். தூரத்து பார்வை சரியாக இருக்கும், கிட்டத்து பார்வையும் சரியாக இருக்கும். எப்படி நமது சிறுவயதில் கண்கள் எப்படி பார்த்தோமே அந்த நிலை கண்களை மாற்றிவிடும் என்பதுதான். இன்று கண்ணாடி தான் நமக்கு பலருக்கும் உபயோகமாக இருக்கிறது. இந்த பார்வை குறைபாடுகளை சரி செய்கிறது. எனவே விஞ்ஞானத்தை தெரிந்து கொள்வோம், அதை எல்லோருக்கும் பகிர்ந்து சொல்வோம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.